விடுங்க, புத்தரை அகற்றுங்க, அவங்களோட சொந்த காணியை கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சது.
Please side
நீங்க தான்
side.
ஐயா, நான் இங்க குளிருக்கு நிக்கிறேன். ஐயா, நான் குளிருக்கு. ஐயா, இந்த எங்கட ரோட்டு ஐயா. ஐயோ,
නෑ නෑ මේ පාර එහා පැත්තට එහා පැත්තට.
எங்க ரோட்டம்மா? நான்
එහා පැත්තට එහා පැත්තට එන්න.
ஐயா,
ඒකනේ මේ ඔය මීඩියා එන්න මීඩියා එන්න.
ஐயா,
යන්න.
இது எங்கட
සයිඩ් කරන්න.
சும்மா நீங்கெல்லாம் சும்மா வன்முறையை தூண்டுறீங்க. நாங்க உங்க வெள்ளத்துக்கு வருவோம், இருப்போம், போவோம், எல்லாம் செய்வோம்.
Side, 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 side. Side, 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 please. Side, please.
நாங்களும் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டில் வாழ வேண்டும். எனவே நாம் வடக்கு கிழக்கு தமிழர்களாகிய நாம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற போதும் அதை மறுத்து பௌத்த மயமாக்கலாக பௌத்த நாடாக மாற்றுவதற்கு அவர்கள் புத்த விகாரைகளை தொடர்ச்சியாக குருந்தூர் மலை, தையிட்டி, வெடுக்குநாரி, திருகோணமலை, இப்போது வவுனியாவில் உள்ள சமணக்குளத்திலே கல்லுமலை என்ற இடத்திலுமே புத்த விகாரைகளை ஒரு தொல்லியல் திணைக்களம் ஊடாக அவர்கள் தொல்லியல் திணைக்களத்தை பாதுகாக்கின்ற என்ற ஒரு சமயத்தை கலக்காக, ஆனால் அவர்கள் புத்த விகாரைகளை கட்டுவதற்காக மட்டுமே அந்த தொல்லியல் திணைக்களம் தொழிற்பட்டு வருகின்றது. விடுங்க, புத்தரை அகற்றுங்க, அவங்களோட சொந்த காணியை கொடுங்க, பிரச்சனை முடிஞ்சது.
Please side
நீங்க தான்
side.
Third time. This road, this road, this road. This is road. Ah, sorry, sir.
எமக்கு வேண்டாம், எமக்கு வேண்டாம், எமக்கு வேண்டாம்.
சும்மா நீங்கெல்லாம் சும்மா வன்முறையை தூண்டுறீங்க. நாங்க உங்களோட வெள்ளத்துக்கு வருவோம், இருப்போம், போவோம், எல்லாம் செய்வோம்.
Side, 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 side. Side, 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 please. Side, please.
பாதை எங்கட தானே. இதுல கிடக்கிற ஒவ்வொரு கல்லும் எங்கட காசு. நாங்க எல்லாம் இருப்போம். பள்ளிகளும் போறீங்க. எங்களுக்கு உரிமை எங்கட
නෑ අපි ඇතුළට ගියේ නෑ මෙතන ඉන්නේ.
புத்தரை அகற்றி கொண்டு போங்க. அவங்கள காணியை கொடுங்க. நீங்க அதை விட்டு வரீங்களே. எங்கட பூமியில எங்களை நிற்க விடாம நீங்கள் எந்த நேரமும் பிரச்சனை ஏற்படுத்துறீங்க.
நீங்க நில்லுங்க நில்லுங்க வாங்க. காத்த போகாத அளவுக்கு நெருக்குங்க. போலீஸா போட்டு காத்த போகாத
என்ன இப்படி பிடிக்க போறீங்களா? விலை போட்டு
காத்த கூட போயிடும். எத்தனை படத்தை போடுவீங்க?
ஐயா, நாங்க சுதந்திரமாக இது எங்கட தேசம், எங்கட மண், எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
මේ පැත්තට එන්න යන්න යන්න.
ஐயா, நான் இது குளிருக்கு நிக்கிறேன்.
ඒ පාර එහා පැත්තේ. යවන්න යවන්න.
ஐயா, நான் குளிருக்கு. ஐயா, இந்த இன்னும் எங்கட ரோட்டு ஐயா.
යවන්න යන්න.
ஐயோ,
නෑ නෑ මේ පාර එහා පැත්තට එන්න, එහා පැත්තට.
ரோட்டம்மா, நான்
එහා පැත්තට එහා පැත්තට එන්න.
ஐயா,
ඒකනේ මේ ඔය මීඩියා එන්න, මීඩියා එන්න. මීඩියා එන්න.
ஐயா, நான்
බලන්නකෝ.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், போலீஸ்.
எங்கட ஐயா. அடிக்காதே, அடிக்காதே.
நிலம் எமது நிலம், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண்.
எனது பெயர் சிவானந்தன் ஜெய்தா. நான் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளராக உள்ளேன். இன்றைய தினம் இந்த சட்டவிரோதமான தையிட்டி விகாரையின் போது அகற்றப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக தொடர் போராட்டங்களை செய்து வருகின்ற போதும் கடந்த 21ஆம் தேதி அந்த சட்டவிரோதமான விகாரையை அகற்றுவதற்காக ஒவ்வொரு பௌர்ணமியுமே போராட்டங்களை செய்து வருகின்றார்கள். அந்த போராட்டத்தின் போது கடந்த 21ஆம் தேதி மதகுருவோடு சேர்த்து 5 பேர் அடாவடியாக கைது செய்யப்பட்டார்கள். அந்த மிலேச்சத்தனமான கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றது இந்த பௌத்தமயமாக்கலை அவர்கள் இங்கு சட்ட விரோதமற்ற செயலில பௌத்த விகாரைகளை கட்டுகின்றார்கள். அதே போன்று இங்கு வடக்கு கிழக்கு பகுதிகளிலே இராணுவ மயமாக்கல் தொடர்ச்சியாக இன்று பார்க்கின்ற போது தனியார் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு அந்த இராணுவ மயமாக்கலையும் பௌத்த விகாரைகளையும் கட்டு ஒரு தமிழ் மக்கள் வாழ்வுரிமைகளை பெற்று இந்த நாட்டில் வாழ முடியாத அளவுக்கு இந்த பௌத்த சிங்கள அரசானது செய்து வருகின்றது. எனவே நாம் ஒன்றையொன்று இந்த சர்வதேசத்துக்கு தொடர்ச்சியாக எடுத்துக் கூறுகின்றோம். தமிழ் மக்களாகிய நாம் எமக்கான சுயநிர்ணய உரிமை, தேசியம், பொது வாக்கெடுப்பின் மூலமே எமது உரிமைகள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும். நாங்களும் ஒரு தேசிய இனமாக இந்த நாட்டில் வாழ வேண்டும். எனவே நாம் வடக்கு கிழக்கு தமிழர்களாகிய நாம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற போதும் அதை மறுத்து பௌத்த மயமாக்கலாக பௌத்த நாடாக மாற்றுவதற்கு அவர்கள் புத்த விகாரைகளை தொடர்ச்சியாக குருந்தூர் மலை, தையிட்டி, வெடுக்குநாரி, திருகோணமலை, இப்போது வவுனியாவில் உள்ள சமணங்குளத்திலே கல்லுமலை என்ற இடத்திலுமே புத்த விகாரைகளை ஒரு தொல்லியல் திணைக்களம் ஊடாக அவர்கள் தொல்லியல் திணைக்களத்தை பாதுகாக்கின்ற என்ற ஒரு சமயத்தை கலக்காக, ஆனால் அவர்கள் புத்த விகாரைகளை கட்டுவதற்காக மட்டுமே அந்த தொல்லியல் திணைக்களம் தொழிற்பட்டு வருகின்றது. எனவே நாம் இன்று இந்த தையிட்டி விகாரையிலே ஒரு தனியார் காணிகளிலே சட்டவிரோதமாக ஒரு புத்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த புத்த விகாரை அகற்றப்பட வேண்டும். தமிழ் மக்களாகிய எமது மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் சொந்த காணிகளில் அவர்கள் அமர்ந்து தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். எனவே இந்த சட்டவிரோதமான விகாரைகளை அகற்றி நாங்கள் வடக்கு கிழக்கில் தமிழர்களாகிய நாம் எமது நிலப்பரப்பிலே நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும். அத்தனை உரிமைகளும் மறுக்கப்படுகின்ற போது நாம் எந்த உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். எனவே நாம் எமது உயிர் இருக்கும் வரை நாம் உயிருக்கும் அஞ்சாமல் நாம் போராடுவோம் என்பதை நாம் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.